Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து 11th old book இலக்கண பயிற்சி வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 6 இயல் முடிச்சிட்டோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. இதில் வந்து இயல் 7உம் இயல் 8உம் பார்க்க போகிறோம். இது ரெண்டும் முடித்ததும் 11th old book வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கும் பிறகு வந்து நாளையிலேருந்து 12th old book பார்க்கலாம். ஓகே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து 7வது இயல் கல்வெட்டுகள். இது வந்து பேஜ் நம்பர் எதில் இருக்குது அப்படின்னா 139வது பேஜ் நம்பரில் இருக்குது. பாருங்கள், இதில் என்ன கேட்டிருக்காங்க? கலப்பு நடை தவிர்த்து tamil படுத்துக. அதாவது பேச்சு வழக்கு, அடுத்து வந்து வடமொழி சொற்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து எழுத்து வழக்கில் வந்து தூய தமிழில் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அமிர்தம் போல் வர்ஷித்த மழை கண்டு ஜனங்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இது வந்து எப்படி வந்து எழுத்து வழக்கில் எழுதணும் அப்படின்னா, அமிழ்தம் போல் பொழிந்த மழை கண்டு மக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதுக்கு வந்து இந்த ழி, ஓகேவா. அடுத்து வந்து மகான்களுடைய ஆசீர்வாதத்தால் சேமமாய் இருப்பாய். அது வந்து ஞானிகளின் வாழ்த்துதலால் வளமுடன் வாழ்வார்கள். அடுத்து பாருங்க, பாலிய விவாகம் சர்க்காரால் தடை செய்யப்பட்டுவிட்டது. குழந்தை திருமணம் அரசால் தடை செய்யப்பட்டுவிட்டது. அடுத்து வந்து உனது விஞ்ஞாபனம் எனக்கு சம்மதமில்லை, உனது விளக்கம் எனக்கு உடன்பாடு இல்லை. அடுத்தது கும்பாபிஷேக வைபவம் பூர்த்தியாயிற்று, குடமுழுக்கு விழா நிறைவுற்றது. ஓகேவா. அடுத்து வந்து பாருங்க, இயல் வந்து 8 தமிழக மகளிர். இது வந்து பேஜ் நம்பர் 147. இதில் என்ன கேட்டிருக்காங்க? கீழ்காணும் தொடர்களில் காணப்படும் கொச்சை சொற்களை நீக்கி எழுதுக. அதாவது தலைக்கு சீக்கா தேய்ச்சி முழுவுனா உடம்புக்கு குளிர்ச்சி. அதாவது அதை வந்து தூய தமிழில் தலைக்கு சீகக்காய் தேய்த்து குளித்தால் உடம்பிற்கு குளிர்ச்சி. அடுத்து பாருங்க, நெல்லுச்சோறு வவுத்துக்கு நோவு தராது, அரிசி உணவு வயிற்றுக்கு நோய் தராது. அடுத்து வந்து பொண்ணு கண்ணாலத்துக்கு சீர்சனத்தி சேர்த்து வச்சிருக்கியா அப்படிங்கிறது பெண்ணின் திருமணத்திற்கு சீர்வரிசை பொருள்கள் சேர்த்து வைத்திருக்கிறாயா. அடுத்தது விடிக்கால எந்திரிச்சு வெள்ளாம பார்க்க போனான், விடியற் காலையில் எழுந்து விவசாயம் பார்க்க போனான். அடுத்து மானம் பார்த்த பூமியில் மழை பெஞ்சு பல வருஷமாச்சு, வானம் பார்த்த பூமியில் மழை பொழிந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. அடுத்து காத்தாடி விட்ட மாஞ்சா கவுரு கழுத்தை அறுத்து பிடிச்சு, பட்டம் விட்ட மாஞ்சா கயிறு கழுத்தை அறுத்தது. அடுத்தது கீழ்காணும் தொடர்களை நல்ல தமிழில் எழுதுக. அதாவது ரோடு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும். அடுத்து பியூர் தமிழில் பேசணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். தூய தமிழில் பேச வேண்டும் என முயற்சி செய்கின்றேன். அடுத்தது எங்கள் ஃபேமிலி சுமால் ஃபேமிலி. அடுத்தது எங்களுடைய குடும்பம் சிறிய குடும்பம். மார்னிங் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வாக்கிங் போவேன். அதிகாலையில் பல் துலக்கிவிட்டு நடைபயிற்சி செய்வேன். அடுத்தது ஸ்விம்மிங் ஒரு ஹெல்த்தி எக்ஸசைஸ். நீச்சல் ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து 11th old book முடிவடைந்து விட்டது. நாளையிலேருந்து வந்து நம்ம 12th old book பார்க்கலாம். ஓகே, வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எதுவும் டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.